AstroVed Tamil Channel ஆன்மீக சகோதர சகோதரி, உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கையில் என் அன்னை பிரத்யேகர வாராகியுடைய முழுமையான நற்பலனை பெற வேண்டும். கடவுளினுடைய கருணை நமக்கு கிடைப்பதற்கு ஒரு வழி யாருன்னு பார்த்தா குரு தான். தாயோடு சுவையும் தந்தையோடு துணையும் மனைவியோடு மானமும் குருவோடும் எல்லாம் போய்விட்டது என்று சொல்வது நம்முடைய பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு பழமொழி தான். இருந்தாலும் கூட இந்த குருவின் பார்வை இது அதீதமான சக்தி வாய்ந்தது. சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி மட்டுமல்ல, குரு பெயர்ச்சியோடு கூடிய மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி, அவை இருக்கின்ற இடம், அவை தருகின்ற பலன் அத்தனையும் சேர்த்து தான் நான் சோழி பிரசனத்தில் சொல்ல போகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா திருக்கணித பிரகாரம் பார்த்திங்கன்னா குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பகல் 12 மணி. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்து குரு பகவான் ரிஷபம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய பகை கிரகமான சுக்கிரனுடைய வீடாகிய ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். என்னை குருவுக்கு வேண்டுமானால் சுக்கிரன் பகையாக இருக்கலாம், அசுரகுரு. ஆனால் அசுரகுருவை பொறுத்தவரைக்கும் குருவை என்றும் பகையாக நினைத்ததில்லை. இதுதான் சூட்சமம். 379 நாட்கள் குருவின் பார்வை கன்னி ராசியிலே சுற்றி சுழண்டு வரப்போகின்றது. கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4, அஸ்தம், சித்திரை எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரி, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் யாருடைய ஆதிக்கம்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம். ஒரு மனிதன் பொறுத்த வரைக்கும் தேஜஸ் ஓஜஸ்ன்னு சொல்லுவாங்க. தேஜஸ்னா அழகு மட்டுமல்ல, ஆனால் ஓஜஸ் வேணும். அறிவும் திறமை இருந்தால் மட்டும் போதாது, பிறரை ஈர்க்கின்ற ஆற்று வேணும். நல்லா படிச்சிருக்கேன், MBA படிச்சிருக்கேன், நல்ல படிப்பு இருந்தாலும் கூட பிறரை ஈர்க்கின்ற தன்மை வேணும். சில கடையில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும், சில கோவிலில் பார்த்தீங்கன்னா அலை மோதும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈர்க்கின்ற தன்மை, அது ஓஜஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனுடைய கர்த்தா தான் புதன். அறிவு மட்டுமல்ல, கலைகளுக்கு ஆயகலை 64க்கு இவன் தானே. அப்படிப்பட்ட அந்த புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் ஏழோ வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லை, கடுமையான போராட்டங்களை சந்தித்து வருகின்றீர்கள். நீங்கள் என்ன உதவி செஞ்சாலும் அது ஒரு உங்களுக்கு எதிர்ப்பு தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இந்த குரு பெயர்ச்சி வருகின்றது. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஜென்மராசிக்கு 6, 7க்கு அதிபதி தான் குரு. பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் அவர் வந்துவிட்டார். அதே நேரம் இதுவரை இருந்த நெருக்கடிகள் குறைந்து வளமான நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை.
இதுவரை சந்தித்து வந்த நெருக்கடி, அது குடும்பமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எந்த நெருக்கடியாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கூட அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். சிந்தாத கண்ணீர், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை இழப்புகள், அதையெல்லாம் கடந்த காலங்களில் நீங்கள் கண்டிருந்தாலும் கூட ஒரு அனுபவ பாடம் தானே. மனிதன் வாழ்க்கையில் கீழே விடுறது தப்பு இல்லை. தொடர்ந்து விழுந்து கொண்டிருக்க முடியுமா? வாழ்க்கையில் துன்பம் இருக்கலாம், துன்பமே வாழ்வாக அமைந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த குரு பயிற்சி. அது மட்டும் கிடையாது, குருவினுடைய பார்வைன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய ஜென்மராசிக்கு 1, 3, 5 ஆகிய இடங்களை குருவின் பார்வைப்படுவதனால சகல சௌபாக்கியங்களையும் பெறக்கூடிய வாய்ப்பு. இந்த பாக்கியம்னு சொல்லுவாங்க, அது ஏன் சகல சௌபாக்கியம்? பாக்கியம்னா என்ன? நல்ல மனைவி ஒரு பாக்கியம்தான், நல்ல தொழில் ஒரு பாக்கியம்தான், நல்ல பிள்ளை ஒரு பாக்கியம்தான். அவனுக்கு என்னங்க பாக்கியக்காரங்க? நல்ல பாக்கியம் அவன் மனைவி வந்த நேரம், அவனுக்கு அப்பா அமைந்த நேரம், அவனுடைய பூர்வீக சொத்து அமைந்த நேரம். ஆனால் சகல சௌபாக்கியம்னா குடும்பத்தில் மனைவி இருந்தால் தொழில் இருக்காது, தொழில் இருந்தால் மனைவி சிறப்படையாது, ரெண்டும் சிறந்தால் பையன் வாழ்க்கை. ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல தங்க குடந்தாங்க, அதில் ஓட்டை இருந்தால் குடத்தினுடைய பலன் என்ன? அப்படிப்பட்ட ஒரு வாழ்வைத்தான் இதுவரை வாழ்ந்து வந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த குடத்தினுடைய ஓட்டை அடுவதை போல உங்கள் குடும்பத்தில் நிலவி வந்த, உங்கள் மனசில் நிலவி வந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு இந்த குரு பயிற்சி. சனி பகவான் என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கன்னிராசியை ஆட்டி அடைத்து விட்டார், படாத பாடுபட வைத்து விட்டார். இருந்தாலும் கூட ராசிக்கு 6ல் சஞ்சரிப்பதனால எல்லா செயலிலும் உங்களுக்கு வெற்றியை தரப்போகின்றார். யோககாரகன் ராகு தரக்கூடிய அத்தனையும் சனி பகவான் தடுத்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சனி பகவானே உங்களுக்கு தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அதாவது விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய சில யோகங்களை எல்லாம் திடீர் திருப்பங்களை எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. சனி 6லே தொடர்வதனால ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்று. அந்த பிரச்சனை எப்போ வரும், எப்படி வரும், எந்த சூழ்நிலை வரலாம் தெரியாது. அதனாலெல்லாம் பாதிக்கப்பட்டு இலைமறை காய்மறையாக வாழ்ந்த உங்கள் வாழ்க்கை ஒரு அருமையான சந்தர்ப்பம். மதில் மேல் பூனை என்று சொல்வேன். வலம் போவதா, இடம் போவதா, நேர் போவதா என்று குழம்பிய நிலையில் இருந்தவங்களுக்கு ஒரு தெள்ள தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த குரு பயிற்சி கன்னிராசிக்கு தரப்போகின்றது. அது மட்டும் கிடையாது, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ஒரு நல்ல நிலையில் இருக்கின்றார். கேது என்று கேதுவை பொறுத்த வரைக்கும் 7ல் ராகு இருப்பதனால ஒரு நல்ல மாற்றங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுடைய பலகீனமே உங்களுடைய பலத்தை பிறகு பகிர்ந்துக்கிறது தான். உங்களுடைய பலம் இதுதான், உங்கள் பலம் இதுதான், உங்கள் துன்பம்னா அது ஏன் நண்பர்கிட்ட சொல்கிறீங்க, உறவுகிட்ட சொல்கிறீங்க? சொல்லாமல் இருக்க முடியாது தான். என்ன பண்ணுறது, இருந்தாலும் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்க. ஒரு ரகசியம் சொல்கிறேங்க, நாம் சொல்லுகின்ற அந்தரங்க விஷயம் நட்பாக இருக்கும் வரை நமக்கு நலம் பயக்கும். அந்த நட்பு பகையாக வரும்போது அது நமக்கு துன்பதியாக இருக்க விடாது, தூங்க விடாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல யோக பலன் கிடைக்கின்றதை அனுபவிக்கணும். அதை அனுபவிப்பதற்கு ஒரு பாத்தி வேணும்.
திருமணம் பண்ணால் மட்டும் போகாது, அது அந்திம காலம் வரை அந்த மனைவி துணை இருக்கணும். பிள்ளை பெற்றால் மட்டும் போகாது, அந்த பிள்ளை நமக்கு கடைசி காலம் வரை துணை இருக்கணும். கற்ற கல்வி நமக்கு வரணும். வெறும் ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது என்பது போல் கற்ற கல்வி பலனற்று போகக்கூடாது. என்னை பொறுத்தவரை கன்னிராசிக்கு ஒரு நற்காலம் என்றே கூறுவேன். அதே நேரம் இந்த சனி பகவானுடைய அருளை பெற வேண்டுமானால் திருத்தணிக்கே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் அங்கு கிடைக்கக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதியினுடைய 6 அடி உயர விக்கிரகம், அற்புதமான ஒரு கோவில் அங்கேயே இருக்கிறது. குருவின் பார்வையை கன்னிராசிக்காரர்கள் முழுமையாக பெறுவதற்கு அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வது ஒரு சிறப்பு.